மார்க்கெட்ல இருந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே வழக்கம் போல் பெரிய நியூஸ் பேப்பர் வந்து போட்டு பூ எல்லாத்தையும் வந்து அதில் கொட்டியாச்சு. பூவோட விலை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல. ஃபஸ்ட்டு நான் என்னென்ன பூவெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமந்தி வந்து ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. பட் பூ வந்து ரொம்ப பெருசாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் வந்து இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் இந்த பூ வாங்கினதே வந்து கிடையாது. பட் இது முருகருக்கு போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த சம்மங்கியுமே வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ முப்பது ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். எனக்கு இதில் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மட்டும்தான். ஏன்னா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவே அறுபது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன், ஒரே கலரில் ரோஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த எல்லா பூவையும் மிக்ஸ் பண்ணி அறுபது ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இன்றைக்கி ரேட் இல்லை, டூ டேஸ்க்கு முன்னாடி மார்க்கெட்டில் இருந்த ரேட்டு. உங்களோட ஊரில் பூவெல்லாம் என்ன ரேட்டு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.